ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்லபடியாக அமையணும். இந்த வருஷம் வந்து நான் வந்து கொஞ்சம் நான் ஒரு விஷயம் சொல்லணும். பட் அது எனக்கு சொல்கிறேன், கொஞ்சம் ரேசிங்காக இருக்கும் வாய்ஸு. கொஞ்சம் நான் வெளியே வந்து பேசிகிட்ருக்கேன், அதனால தான். இந்த வேல் வந்து இந்த வருஷம் நான் முத முதல்ல ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அவங்களுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை இருந்துச்சு. அதனால் நல்லபடியாக முருகர் கடனை தீர்த்து வைக்கணும், அவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கணுன்ட்டு நான் வாங்கி கொடுத்தேன். இந்த வருஷம் எங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் முருகர்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு ஒரு நல்ல வேலையோ நல்ல தொழிலோ, வீட்டில் சும்மா இருக்கேன்றதுனால எனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்ட்டு நான் முருகர்கிட்ட கேட்டிருந்தேன். அவர் எனக்கான பரிசை தான் கொடுத்துருக்காரு. அதுதான் இந்த ஷாப்பு. ரெண்ட்டுக்காக தான் நான் எடுத்திருக்கோம். டெய்லரிங், ஃபேன்சி ஸ்டோரு, அப்புறம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கூட நாங்கள் பண்ண பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கோம். இந்த ஷாப் தான் நாங்கள் கிடச்சிருந்துச்சி இந்த வருஷம் எங்களுக்கு. ரொம்ப எதிர்பார்க்காம நடந்த விஷயம் இது. நான் அதை முருகர்கிட்ட கேட்டேன், அவ்வளோதான். ஆனால் அவராக எனக்கு தேடி வந்து இது கொடுத்தாரு. நானாக போய் எங்கேயுமே இது பண்ணலை. ஷாப் வைக்கணும்னு ஐடியாவே கூட இல்லை. நான் எனக்கு வே எனக்கு ஒரு அடையாளத்தை கொடு முருகா, எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? யாரோட கை நம் யாரோடையும் நம்பியும் இருக்கக்கூடாது. நம்ம சொந்த காலில் எப்பயுமே, சொந்த காலைன்னா சொந்த உழைப்பில் எப்பயுமே நம்ம இருந்தால் தான் நமக்கு ஒரு நல்ல மரியாதை. அதை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பெண்களும் அவங்கவுங்க சுயமரியாதையோடு இருக்கணும், சுயமரியாதையோடு வாழணும்னு நான் நினைக்கிறேன். அந் இந்த வருஷம் வந்து தைக்கு முன்னாடியே நாங்கள் இதை எங்களுக்கு இந்த கடை கிடச்சிது. ஸோ நியூ இயரு பொங்கல்லாம் வர்றதுனால கடையை நியூ இயர்க்கு முன்னே நியூ இயர் போய் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி தான் நாங்கள் என்ன பண்ணோம், கார்த்திகை மார்கழி பிறக்கறதுக்கு முன்னாடியே கார்த்திகை லாஸ்ட்டு எங்களுக்கு அந்த நெருக்கத்தில், அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த நெருக்கத்தில் மார்கழி பிறந்துச்சுன்னா நம்ம கடையை ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ கடையை க்ளீன் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், நிறைய அர ஆர்கனைஸ் பண்ணணும், அரேஞ்ச் பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. என்னடா பண்ணுறதுன்ட்டு ஒரு எனக்கு இந்த வழியை காட்டினாரு, இந்த கடையை காட்டினாரு முருகர். காட்டி ஒரு ஃபைவ் டேஸ் ஃபோர் டேஸ்க்குள்ளே கடைக்கு அட்வான்ஸ் பண்ணி பூஜையும் நான் போட்டுட்டேன். ஏன்னா கார்த்திகை லாஸ்ட் டே.